நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
ரிஷபம் ராசி, பிப்ரவரி 23, 2025. இன்றைய நாள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. பொருளாதாரத்தில் சில பின்னடைவுகள் இருந்தாலும் அவை விரைவில் சரியாகும். உற்சாகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். 1. புதிய தொடர்புகளில் கவனம். நீங்கள் புதிய தொழில் மற்றும் நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தும் போது கவனமாக இருங்கள். நம்பிக்கை மற்றும் நேர்மையான உறவுகள் மட்டுமே நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும். 2. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம். வாங்கும் முன்பு இருமுறை சிந்திக்கவும். எந்த ஒரு பொருளின் மதிப்பு மற்றும் தேவையை சரிவர ஆய்வு செய்த பிறகே வாங்கவும். 3. பொருளாதார பின்னடைவு. பணவரவுகளில் சிறிய இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் கட்டுப்பாடு மற்றும் திட்டமிடல் மூலம் இவற்றை சமாளிக்கலாம். 4. உடல் சோர்வு. சற்று சோர்வான உணர்வு ஏற்படலாம். அதனால் தேவையான ஓய்வு எடுத்துக் கொள்ளவும். உடல் நலம் குறித்த கவனம் முக்கியம். 5. பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். இன்று நீங்கள் பேசும் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். மற்றவர்களை தேவையில்லாமல் கடுமையாக விமர்சிக்க வேண்டாம். 6. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் அதை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பு வரும். 7. வியாபார வரவுகளில் தாமதம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு சிறிது தாமதமாக வரலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்படினால் விரைவில் நிலைமை சீராகும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. தொழில் மற்றும் நிதி முன்னேற்றத்திற்கு உதவும். அதிர்ஷ்ட எண் 4. நம்பிக்கையை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மனச்சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரோகிணி, உடல் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். மிருகசீரிஷம், பணவரவு தாமதமாகலாம், பொறுமை தேவை. இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொறுமை மற்றும் கவனம் தேவைப்படும். பொருளாதாரத்தில் சிறிய பின்னடைவு இருந்தாலும் அது சரியாகும். வியாபார வரவுகளில் தாமதம் இருக்கும். புதிய தொடர்புகளை விரைவில் நம்ப வேண்டாம். மன அமைதி மற்றும் பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும்.